Deepam channel நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு திருவக்கரை ஸ்ரீ வக்ரகாளியம்மன் கோவில் வரலாறு. வக்ராசுரன் என்னும் அரக்கன் தன் தவ வலிமையால் சாகா வரம் பெற்று தேவர்களுக்கெல்லாம் கொடுமைகள் செய்து வந்தான். சிவபெருமானின் கட்டளையால் வக்ராசுரனை வரதராஜ பெருமாள் வதம் செய்தார். அந்த வக்ராசுரனின் தங்கை துன்முகி என்னும் அரக்கி ஆவாள். துன்முகியை வக்ரகாளி அம்மன் வதம் செய்ய வந்தபோது அவள் கர்ப்பமாக இருப்பதை காளி அறிந்து கொண்டு கர்ப்பத்தில் உள்ள குழந்தையை வதம் செய்யக்கூடாது என்று தர்மசாஸ்திரத்தில் கூறியுள்ளதால் துன்முகியின் வயிற்றில் உள்ள குழந்தையை வதைக்காமல் தனது வலது காதின் குண்டலமாக அணிந்து கொண்டு ராட்சசியான துன்முகியை மட்டும் வதம் செய்தாள் காளி. வக்ராசுரனின் தங்கையை அழித்ததால் வக்ரகாளியாக அங்கேயே அமர்ந்து விட்டாள். சம்ஹாரம் பண்ணியபடியால் ஓங்காரமாக இருக்கிறாள். ஆதிசங்கரர் வந்து காளியை சாந்தம் செய்து இடது பாதத்தில் ஸ்ரீசக்கரராஜ எந்திரத்தை பிரதிஷ்டை செய்தார். ராகுகேது கிரகங்களுக்கு அதிதேவதை காளி என்பதால் வலதுபுறம் ஐந்து இடதுபுறம் நான்கு என்ற கணக்கின்படி வக்ரகாளியை சுற்றி வர வேண்டும் என்பது ஐதீகம். வக்ரசாந்தி திருத்தலம் என்றும் இத்தலத்திற்கு மற்றொரு பெயர் உண்டு. பொதுவாக காளி கோவில் ஊரின் எல்லையில்தான் இருக்கும். ஆனால் இந்த ஊரின் நடுவில் ராஜகோபுரத்தின் நுழைவு வாயிலின் அருகிலேயே வித்தியாசமாக அமைந்துள்ளது. வக்ரகாளியின் திருவுருவம் பிரமிப்பாகவும் இருக்கிறது. சுடர்விட்டு பரவும் தீக்கங்குகளை பின்னணியாக கொண்ட தலை, மண்டை ஓட்டு கிரீடம், வலது காதில் சிசுவின் பிரேத குண்டலம், எட்டு திருத்தலங்கள், வலப்புற கைகள் கைகளில் பாசம், சக்கரம், வாள், காட்டேரி, கபாலம் ஆகியவற்றை கொண்டுள்ளாள். பகைவர்களின் தலையையே மாலைகளாக தொடுத்து அணிந்துள்ளாள். முண்ட மாலையினை அவள் முப்புரி நூலாக அணிந்திருக்கிறாள். இத்திருக்கோவில் விழுப்புரம் மாவட்டம் வானூர் ஒன்றியம் திருவக்கரை கிராமத்தில் அமைந்துள்ளது. நன்றி, வணக்கம்.